ரெஸ்டாரண்ட்டுக்காக இனியாவோட வாழ்க்கையில் விளையாண்ட இந்த சுதாகருக்கு நம்ம இனியாவே கூடிய சீக்கிரத்தில் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, இந்த சுதாகரோட பிளான் இதுதான். நம்ம இனியாவோட கல்யாணத்தை நடத்துனதுக்கு முழு காரணமே பாக்கியா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த முட்டாள் கோபி, நன்றி கெட்ட ஜென்மம் ஈஸ்வரி, அப்புறம் செழியன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த விஷயம் தெரியலை. இன்னுமே இந்த சுதாகர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட்டாக இங்கே பாக்கியா கிட்டவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும்ப்பா பாக்கியா, அப்போ தான் வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இந்த ஈஸ்வரி பாட்டியெல்லாம் என்ன தான் சொல்கிறதுனே தெரியலை. பாக்கியா எவ்வளவோ வந்து இவங்க கஷ்டப்பட்ட டைம்லலாம் வந்து கூட இருந்து சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி எப்போதுமே பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்ததே கிடையாது. ஆனால் தன்னோட பையனுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டால் போதும், அப்படியே ஒப்பாரி வைக்கிறது என்ன, அப்படியே அந்த பிரச்சனையை எப்படியாவது வந்து சரி செய்யணும், அதுக்கும் வந்து பாக்கியா தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நாடகம் ஆடுவாங்க. இனியும் நம்ம பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டி நடிப்பை நம்பாமல் அவங்க இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டிலேயே வச்சுக்கக்கூடாது, வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த சுதாகர் ரொம்பவே பார்த்தீங்கன்னா திமிரா ஆடிட்டு இருக்கிறாருன்னே சொல்லணும். இங்கே எல்லாத்தையுமே வெளியே போங்க, இங்கே வேலை நடக்க போகுது, ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஷாக் கொடுக்குறாரு. இதனால ஸ்டாஃபுங்க எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்கில் இருக்கிறாங்க. செல்வி போயிட்டு சுதாகர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்காவுக்கு தெரியாமல் நீங்கள் இப்படி பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறத தான் இதுக்கப்புறம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சுதாகர் வந்து ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பாக்கியா என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. இங்கே சுதாகர் கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. எதுக்காக இப்படி ஒர்க்கிங் டைமில் வந்து நீங்கள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இல்லை சம்மந்தி, இங்கே எதுவுமே எனக்கு பிடிக்கல, இன்டீரியர் ஒர்க்கெல்லாம், அதனால வந்து இப்போ இங்கே ஒர்க்கு நடக்க போகுது, எனக்கு ஏற்ற மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு இதை கேட்டு செம்மையாக கோவம் வருது. உடனே சரி நீங்கள் ஒர்க்கு பார்க்க போகிறது ஓகே, அது எதுக்கு இந்த டைமில், நைட்டு ஒர்க்கு முடிஞ்சு இங்கே நைட்டு ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம், அந்த டைமில் வந்து நீங்கள் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் வந்து இன்னுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறாரு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் தான் ஓனர், இதுக்கப்புறம் நான் சொல்கிறதான் நீங்கள் கேட்கணும், நீங்களுமே இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறவங்கள ஒருத்தவங்க தான், நீங்கள் வேணால் மேனேஜராக இருங்க, அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தையும் நான் உங்களுக்கும் கொடுத்துக்கிறேன் சம்மந்தியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா ரொம்பவே வந்து அப்படியே உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிடுறாங்க. இந்த சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் சம்மந்தியம்மா, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் வேணுமா, நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்களே, உங்கள் பொண்ணுக்கு தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நீங்கள் கிஃப்டாக எழுதி கொடுத்தீங்க, இதுக்காக வந்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்டே வந்து காசு வாங்கிக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம பாக்கியா எவ்வளவோ பொறுமையாக இருந்து பார்க்குறாங்க. ஆனால் சுதாகர் பேசுகிறதெல்லாம் ரொம்பவே தப்பாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து அப்படியே கொந்தளிச்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியாவை வச்சே வந்து சுதாகர் வந்து இனியாவோட லைஃப்பை வாழ்க்கையை வச்சு வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதனால நம்ம பாக்கியா டென்ஷன் ஆகிட்டு, இங்கே பாருங்கள், என்னோட ரெஸ்டாரண்ட் போனால் கூட வந்து எனக்கு கவலை இல்லை, ஆனால் என்னோட பொண்ணு வாழ்க்கைக்கு மட்டும் எதனாலும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்க அவ்வளோதான், என்னை வந்து நீங்கள் வேறு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும், உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏதோ ரோட்டில் போகிற ஒருத்தவனுக்கு என்னோடய ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் சும்மா பிச்சை போட்டதாக நினச்சிக்கிறேன். இந்த மாதிரி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சிங்க, எத்தனை பேர் ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்க, ச்சீ இவ்வளோ கேவலமான ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக தன்னோட சொந்த பையன் வாழ்க்கையவே நீங்கள் வந்து அடகு வச்சு இது பண்ணியிருக்கிறீங்களே, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து செம்மையாக கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டு சுதாகருக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கோவம் ரொம்பவே தலைக்கு ஏறிடுது. சம்மந்தி அம்மா, இதுக்கப்புறம் வந்து நான் உங்கள் மேலே கரிசனம் காட்டவே மாட்டேன். சரி பாவம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளேயே உங்களை இப்போ வரைக்கும் வந்து விட்டேன். ஆனால் வந்து நீங்கள் பேசுகிறதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வரவே அலௌடு இல்லை. உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே உங்கள் கால் எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா அப்படியே தலையில் இடி விழுந்தாப்புல நிற்கிறாங்க. இங்கே தன்னோட ஆளுங்கக்கிட்டையுமே சுதாகர் இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டோட இங்கே இருக்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாது, அப்படி வெளியே போகலன்னா அடித்து பத்துங்க, அது யாராக இருந்தாலுமே பரவாயில்ல, என்னோட சம்மந்தியமாக இருந்தால் சம்மந்தியமாக என் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுக்கு அவங்க ஆளுங்களுக்கு உத்தரவு கொடுக்குறாரு இந்த சுதாகர். இதெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா அப்படியே செம அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. உண்மையாகவே நம்ம பாக்கியா வந்து இந்த சுதாகரை வந்து ரொம்பவே நாக்க பிடுங்கின மாதிரி வந்து நல்லாவே கேட்டாங்க. பரவாயில்ல, ரெஸ்டாரண்ட் கூட போனாலும் போது, ஆனால் தன்னோட பொண்ணு வாழ்க்கை வந்து கெட்டு போயிடக்கூடாது, தன்னோட பொண்ணு வாழ்க்கைக்கு மட்டும் எதுனாலும் ஆச்சுன்னா சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் கிட்ட வந்து சவால் விட்டுட்டு தான் வந்து இங்கே பாக்கியா அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சுதாகர் வந்து பேசுகிறதெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நைட்டு வரை தான் பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பாக்கியா ரொம்பவே இடிஞ்சு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு சேடாக உட்காந்துருக்குறாங்க. இங்கே செல்வி வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னக்கா இப்படி ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. உங்களை நம்பி தான்க்கா நாங்கள் வந்து இருந்தோம், இந்த சம்பளத்தை நம்பி தான் எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு, என் பிள்ளையை படிக்க வைக்கிறோம், கடனை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவுமே கூட இவங்களை பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க. தன்னை பற்றி கூட யோசிக்காமல் தன்னை நம்பி வேலை பார்க்குறவங்க என்ன ஆக போகிறாங்க, அவங்களோட குடும்பம் வந்து இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லா பேரும் உங்கள் கஷ்டத்தை வந்து அக்கா கிட்ட வந்து சொல்கிறீங்க, அக்காவோட கஷ்டத்தை எங்கே போயிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் எப்போதும் போல் வேலைக்கு வரலாம், இதுக்கப்புறம் என்னோடய பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா அது எப்படிக்கா சரியாக வரும், ஆல்ரெடி வந்து அங்கே ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க வேலை பார்க்குறதுக்கு, அது சின்ன ரெஸ்டாரண்ட் வேறு, எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும் செல்வி, பார்த்துக்கலாம், அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. க இதோட விட்டுறாது, கண்டிப்பாக இதே மாதிரி இதை விட பெரிய பிரான்ச் வந்து நம்ம ஆரம்பிக்கலாம், நீங்கள் எப்போதும் போல் என் கூடவே இருங்க, என்னோட எல்லா கஷ்டத்துலேயுமே நீங்கள் என் கூட இருந்தவங்க, அதனால் எப்போதுமே உங்களை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதனால் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. செல்வி பாக்கியா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, டைம் வேறு ஆச்சு, ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பாக்கியா செல்வி ரெண்டு பேருமே நடந்து போகிறாங்க. செல்வி வந்து ஏன்க்கா இப்படி ஏமாந்து நிற்கிற, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, இப்படி வந்து நீ ஏமாந்துட்டு நிற்கிறியே, இப் இப்படிப்பட்ட ஏமாத்துக்காரன் குடும்பத்தில் போயிட்டு நீ இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பியே, அவள் நல்லா இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது செல்வி, இந்த கல்யாணத்தை இந்த சுதாகர் நடத்துறதுக்கு முழு காரணமே என்னோடய ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லாவே தெரியுது. இதுக்கு தான் நான் முன்னிருந்தே யோசித்தேன். இந்த ஆளை வந்து என்கிட்ட ரெஸ்டாரண்ட்டை கேட்டு கேட்டு பார்த்தா நான் கொடுக்கல, எவ்வளவோ பிரச்சனை பண்ண பார்த்தா திடீர்னு ஒரு நாள் வந்து இனியாவை பொண்ணு கேட்டு வந்ததாக வந்து எங்கள் வீட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அதில் சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் நான் சொல்கிறத கேட்குறாங்களா, பணத்தாசையால் பணக்கார குடும்பத்தில் எப்படியாவது இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டு இப்போது கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் இனியாவோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த ஆளுனால இனியாவுக்கு பிரச்சனை வரப்போதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அப்படி இனியாவுக்கு மட்டும் எதுனாலும் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஆள் நினச்சான் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தன்னோட ரெஸ்டாரண்ட்டு தன்னை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாக்கியனால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியலை. இப்படி ஏமாந்துட்டு நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறாங்க செல்வி கிட்ட. இங்கே நம்ம பாக்கியா அழுகிறத பார்த்துட்டு செல்வினாலுமே தாங்க முடியல. அக்கா தயவு செஞ்சு அழாதக்கா, கண்டிப்பாக வந்து நீ இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிருவ, இதெல்லாம் வந்து உனக்கு வந்து கால் தூசி மாதிரி, இதை விட எவ்வளவோ பிரச்சனையை நீ நீ கடந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக நம்ம செல்வி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுமே கண்டிப்பாக முடியும் செல்வி, இப்பயுமே வந்து எனக்கு நம்பிக்கை போல், நான் நான்லாம் என்ன வாழ போகிறேன்னு சொல்லிட்டு நினச்சவங்க முன்னாடி நான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்து நிற்கலையா, இதுக்கப்புறமும் வந்து இதுக்கு மேலே வந்து வர முடியும், லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து கண்ணை தொடச்சிட்டு ரொம்பவே தைரியமாக தன்னம்பிக்கையோட பேசுகிறாங்க. சரிக்கா டைம் ஆயிடுச்சுல, நீ கிளம்பு வீட்டுக்கு. செல்வியை கிளம்ப சொல்லிட்டு நம்ம பாக்கியாவுமே வீட்டுக்கு கிளம்புறாங்க. வரும்போதே ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. வீட்டில் யாருக்கிட்டையுமே பேசவே கூடாது, எல்லாத்துக்குமே காரணம் வந்து வீட்டில் உள்ளவங்க தானே, அந்த ஒரு சில பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே பார்த்திங்கன்னா கோவத்தோட வராங்க. எங்கள் பாட்டி செ செழியன் செனி எல்லாருமே இருக்கிறாங்க. எங்கள் ப கோ இங்கே சாரி பாக்கியா வந்துட்டு அவங்களோட வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள தோசை ஊற்றி அவங்கள சட்னி வச்சு எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. இங்கே பாட்டி வந்து பேசுகிறாங்க, செனி வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் எதுக்குமே வந்து அவங்க கொஞ்சம் கூட வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமையே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜெனி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் கோவப்படுறாங்க. என்னதான் ஆச்சு இவளுக்கு, ஏன் தான் இப்படி இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ உன்கிட்ட தாண்டி கேட்குறேன், இனியா வந்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சுட்டா பார்த்தியா இல்லையா, உனக்கு என்ன அவன் மேலெலாம் அக்கறை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யார் என்ன தான் பேசினாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியா வந்து அப்படியே அமைதி அமைதி காத்துட்ருக்குறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு நம்ம எழிலுமே வந்து பேசி பார்க்குறாரு. யார் பேசினாலுமே வந்து நம்ம பாக்கியா பேசலை. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு உன்னை இன்னைக்கு உங்கள் அம்மா வந்து யாருக்கிட்டையும் பேச மாட்டா, மௌன விரதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நக்கலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து அப்போ கூட வந்து எதுவுமே பேசலை. யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாமல் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. எங்கள் வீட்டில் இல்லை இருக்கிற எல்லாத்துக்குமே எதுக்காக பாக்கியா அப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல பாக்கியா எதுக்காக இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மேலே எவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியம். நெக்ஸ்ட்டு இருந்துக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே வந்து திமிரா ஒருத்தர் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த பாக்கியா என்ன ஆட்டம் ஆடினா, ஆ நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், என்கிட்டயே வந்து அவளோட திமிரை காமிச்சா ரெஸ்டாரண்ட்டை வந்து எனக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னா. இப்போ பாரு நான் எப்படி வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் அவள் காலடியில் தான், அவள் நினச்சா கூட என் என்கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்க முடியாது. ஏன்னா அவள் வந்து பொண்ணு பேரில் வந்து எழுதி கொடுத்துருக்குறா, அதை எப்படி வந்து பொண்ணுக்கிட்ட கேட்டு வாங்க முடியும், கண்டிப்பாக அதை பண்ணவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நக்கலாக வந்து ரொம்பவே திமிரா இந்த சுதாகர் வந்து ஃபோனில் அவர் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்கிறாரு. கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுமே தன்னோட ரூம்லேருந்து வெளியே வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து வராங்க. வாட்டர் பாட்டில் தண்ணி தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் பேசின எல்லாத்தையுமே இனியா கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே அந்த சுதாகர் டாக்குமெண்ட்டை பக்கத்துலேயே வச்சிருக்கிறாரு. உடனே வேகமாக போயிட்டு இங்கே சுதாகரை வந்து நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு, நீங்களாம் பெரிய மனுஷனா, இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கிறீங்க, ஏமாத்துக்கு த ஏமாத்துத்தனம் பண்ணி எங்கள் அம்மா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டே வந்து நீங்கள் ப பறிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நடத்துனதே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தானா, ஆ உங்களை பார்க்குறதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் பக்கத்தில் இருக்கிற டாக்குமெண்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட்டுறாங்க. இதை வச்சு தானே நீங்கள் ஆடிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் நான் எங்கள் அம்மாக்கே வந்து திருப்பி கொடுத்துருவேன். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க தெரியுமா, உங்களுக்கெல்லாம் எப்படி தெரிய போகுது, நீங்கள் தான் மற்றவங்க கிட்ட ஏமாற்றி பிடுங்குற ஆளாச்சே, உங்களுக்கு எப்படி அந்த கஷ்டம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பேசுகிறாங்க. உடனே சுதாகர் அப்படியே கோவத்தில் கொந்தளிச்சு இங்கே இனியாவை அடிக்கிறதுக்காக போகிறாங்க. விஷயம் தெரிஞ்சு நம்ம இனியா இப்படி சுதாகர்கிட்ட பேசுனதை விட சுதாகர் கன்னத்திலே பலார்னு ஒரு அறையை விட்டுருந்துருக்கலாம். அப்போவாச்சும் அவருக்கு புத்தி வந்திருக்கும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வரப்போகிற அப்கமிங் எபிசோடெலாம் ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்க போது பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.